மயில் கோலா சூப்பர் மீன், தூண்டி மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கிலோ, இருபத்தி நாலு கிலோ இந்த மீன். மீனை பாருங்கள், லாங் சைஸு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஏழு அடி நீட்டு இருக்கும். செம்ம மீன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணி போடலாம், நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், போன்லெஸ் பண்ணி நல்லா சூப்பராக கொடுக்கலாம். மீன் பாருங்கள், முட்டாய் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒன்னார்பட்ட சாக்லேட் சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான மீன். காசிமேடு வாங்க, இந்த மாதிரி மீன் வாங்கி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இந்த மாதிரி மீன் போடுங்க, நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கு, காது கூத்தலுக்கு, பிறந்த நாளுக்கு இதெல்லாம் நல்லா இந்த மீன் மீன் வாங்கி ஃபிஷ் ஃபிங்கரு, கட்லெட்டு நல்லா சூப்பராக போடலாம், நல்லாயிருக்கும். அதேமாதிரி மீன் வந்து தூண்டி மீன்.
இந்த மாதிரி மீன் உங்களுக்கு வேணும்னா காசிமேடு மீனவன்.
ஆமாம், இந்த மாதிரி வேணும்னா, இந்த மாதிரி மீன் வேணும்னா காசிமேடு வாங்க. டானிஸ் காசிமேடு மீனவன் அவர்கிட்ட வந்து கேளுங்க. இந்த மாதிரி மீன் நல்லா சப்ளை பண்ணுவார், சூப்பராக கொடுப்பாரு.